அவங்ககிட்ட போய் தான் படிக்கணும்.
தானே இன்னும் நீள் தூரம்.
அதுதான் நடைமுறை இருந்தது. அப்ப சில இடத்துல இல்ல அது எல்லா இடத்துலயும் சார்.
நீ இப்போ பாரு, என்னன்னு பாரு.
நீங்க சொல்றது குருகுலத்துல நீங்க பார்ப்பனர் சொல்றீங்க. பார்ப்பனர் இல்லாத ஊர் எத்தனை ஊர் இருந்தது? பார்ப்பனர் இருக்கிற ஊர் எந்த ஊர், எத்தனை ஊர் இருந்துச்சு? அப்ப மத்தவங்க கத்துக்கிட்டு தானே எப்படி?
சார் படத்துக்கு வரலாம் சார். சார் படத்துக்கு வரலாம் சார்.
படத்துக்கு வாங்க, மன்னிக்கணும்
சார் படத்துக்கு வரலாம்.
சரி சரி
இப்ப வந்து ஸ்கூல்
சார். ஐயா கேட்டாங்க
சார்.
லெஃப்ட்ல வாங்கண்ணா.
தயவு செய்து படத்தை பத்தி கேளுங்க. படத்தோட கதைகள் உங்களை வந்து பிடிச்சிருக்கா இல்லையா? ஒரு லவ் இருக்குது.
சின்ன
சின்ன பொண்ணு, ஒரு பெண் வந்து பாத்திமாங்கிற ஒரு பெண்ணு, சின்ன தமிழ் செல்வி வந்து பாத்திமா மாறி அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கை, அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கை. ஏன்னா அவன் இன்னொருத்தர் காதலிக்கிற சின்ன வயசுல, அப்புறம் அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கைக்கு போறா. மறுபடியும் இந்த ஊருக்கு வரணும்னு ஆசைப்படுற ஒரு சின்ன பெண்ணோட வாழ்க்கை கதை இந்த கதை. வேற இதுல எதுவுமே கிடையாது.
சார் நீங்க கதெல்லாம் ஓகே சார், நீங்க கதெல்லாம் ஓகே தான்.
கொஞ்சம்
வந்துட்டாரா? காசு கொடுத்துருவாங்க இப்போ.
அதாவது எல்லா பத்திரிகை பிரஸ் மீட்லயும் படம் இந்த பிரஸ் மீட்ல அந்த பிரச்சனைக்கு ஆளா இருப்பாரு அண்ணன். அண்ணன் ஆபீஸ்ல
அவரு
அண்ணன் நெத்தியில
உட்கார்ந்து சார்.
அவரு
பாத்தீங்களா? அண்ணன் நெத்தியில பாத்தீங்களா? என்ன இருக்கு?
இல்ல நெத்தி நெத்திங்கிறது அதான் அடையாளங்கிறேன் நான்.
நல்லா ஒண்ணு இல்ல இல்ல
அது ஒரு
சார்
இல்ல நான் வந்து இவ்வளவு
இந்து நீங்க சொல்லாதீங்க.
சார்
நேரம் என்ன சொன்னேன்னா,
அதுதான் அது பெரிய சயின்ஸ் இருக்குல்ல.
அவர் ஏன் கை குத்தா தெரியுமா? இருங்க, அவர் ஏன் கை குத்தா தெரியுமா? நீங்க ஸ்கூல்ல ஒரு ஷார்ட்ல காமராஜரை காமிச்சிருப்பீங்க.
இருக்கட்டும், அவர் தமிழர்,
எந்த எந்த ஊர்ல எந்த ஊர்ல எந்த ஊர்ல ஃபாதரு எந்த நீங்க எந்த ஊர்ல?
பெருந்தமிழர், கல்வி கொடுத்த ஏங்க எந்த காமராஜர் கல்வி கொடுத்தது இன்னைக்கு சொல்றமா இல்லையா?
சரி, நீங்க எந்த ஊர்ல ஃபாதரு?
சரி, படத்தை பத்தி பேசுங்க.
ஆமாங்க, படத்தை தான் சொல்ல வரோம்.
நான் எங்க சிவலிங்க துரைசாமி சொல்லவே இல்லை.
சரி போடு.
பரமசிவன் அதாவது ஒரு மனிதன், பரமசிவன்ங்கிற ஒரு மனிதன், அவன் சாமி ஆயிட்டான். யார் சொன்ன வட? சரி, வடமொழி எந்த மொழி? சரி, நான் ரொம்ப விவாதம் பண்ணுவேன். ஆனா எல்லாரும் தெரியும், நான் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை நான் பேசுவேன்.
கிறிஸ்டின் காலேஜ் தான். ஐடி கிறிஸ்டின் காலேஜ் காமராஜர் அதான் ஃபர்ஸ்ட்.
அல்ல இல்ல, வடமொழி எந்த மொழி சொல்ல நான் படிச்சிருக்கேன்.
எங்கடா அந்த ரெண்டாவது ஸ்கூல் இருக்குது.
வடமொழி எந்த மொழி சொல்ல போறேன்?
கேமரா உள்ள வா.
வடமொழி எந்த மொழி?
மிஷினரியே கிடையாது.
இல்ல, வடமொழி எல்லாரும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வடமொழி வடமொழி வடமொழின்னு சொல்லிவிட்டான். வடமொழின்னு ஒண்ணு கிடையாது. அவனுக்கு அங்கங்க தாய்மொழி இருந்ததை தவிர வேற எவனுக்கு வடமொழி கிடையாது.
விட மாட்டாங்க.
உயிர் மொழி தமிழ்.
அதுக்கே எம்பி ரெக்கமெண்ட் வைக்கணும்.
ஹிந்தி வந்து உருவாக்கப்பட்டது சார்.
அப்புறம் அப்புறம் வடமொழி எப்படி வரும்?
ஹிந்தி மொழி வந்து எப்படி வந்து ஆமா, உங்களால
அப்புறம் எப்படி வடமொழி? ஹிந்தி உருவாக்கப்பட்டது. ஆமா, நான்
உருவாக்கப்பட்டதா?
மனிதர்களால் உருவாக்கப்பட்டதா?
ஏய்
தமிழ் தான். ஆமா, இன்னைக்கு பாருங்க, அதை கூட பேச முடியாம கமல் பாருங்க, கமல் சாருக்கு அவ்வளவு பிரச்சனை.
தாய்மொழி தமிழ் தான் சார். என்ன பிரச்சனை?
கமல்
அவர் உறுதியா நிக்கிறாருல்ல கமல் சார்.
நான் போய் கவர் வாங்குறேன்.
யாரு யாரா? அதை எல்லா நேரமும் அவரு இல்ல இல்ல இன்னைக்கு உறுதியா இல்ல, அனாதையா நிக்கிறாரு.
கமல் சார் உறுதியா நிக்கிறாரு. நீங்க வந்து மத கலவரத்தை தூண்டுற மாதிரி படம் எடுத்து கமல்ஹாசன் கூட
திராவிடம் கைவிட்டுருச்சு, ஆரியம் கைவிட்டுருச்சு. அவரை அனாதையா நிக்கிறாரு. எங்க உறுதியா நிக்கிறாரு?
phone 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 sir okay sir.
அவர் அனாதையா நிக்கிறாரு. இதே திராவிடம்னா இந்தியா கூட்டி அவர் ஆதரிச்சிருக்கோம்.
Sir
படத்தை பத்தி பேசுங்க.
MS Bhaskar வந்து நிப்பாரு ஸ்கூலுக்கு முன்னாடி. நம்ம ஹீரோ வந்து வணக்கம் சார் சொல்லுவாங்க. ஆனா வந்து இன்னொரு டீச்சர் வந்து என்ன சொல்லுவாங்க, சோத்திரம் சொல்லுன்னு சொல்லுவாரு. அது எந்த இடத்துல சரிப்படும்?
அது நான் படிக்கும் போது எங்களுக்கு சொல்லப்பட்டது.
இல்ல, எங்க ஸ்கூல்ல டிடிடிஎஸ் எங்களை தோத்திரம் தான் சொல்லுவாங்க.
ஸ்தோத்திரம் தான் சொல்லணும், சொல்லணும்.
எங்க இதுல கிறிஸ்டின்
அவரை முன்னாடி வந்து பேச, முன்னாடி வந்து பேச சொல்லுங்க.
முன்னாடி வந்து பேசுங்க, வெளிய வந்து பேசுங்க.
மைக்கில் பேச சொல்லுங்க. அவரை மைக்கில் பேச சொல்லுங்க. மைக்கில் பேசுங்க. உங்களுக்கு எந்த ஃபாதரை காசு தந்தார் உங்களுக்கு? சோஸ்திரம் சொல்ல சொல்லி எந்த ஃபாதர் காசு தந்தாரு?
இல்ல, காசு இந்த படத்தை கொண்டு காட்டுறேன்.
ஆ
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. நான் வந்து நேற்றைய படத்தை கடுமையா எதிர்த்தேன்.
மீடியா ஏன்
நேற்றைய படம் எதிராக இருந்தது, இயல்புக்கு எதிராக இருந்தது நேற்று படம்.
இந்த படம் கிறிஸ்துவருக்கு எதிராக இல்லையா?
அதனால இல்ல, அதாவது என்ன, வெள்ளைக்காரன்
ஏன்?
கொண்டு விடுங்க
வந்தப்புறம் கிறிஸ்தவ மதம் வந்துச்சு. வெள்ளைக்காரன் இந்த பால் பவுடரு, வேலை இதெல்லாம் கொடுத்துதான் மதத்தையும் கல்வியையும் வளர்த்தான் வெள்ளைக்காரன்.
சார். எந்த காஸ்ட் அதிகமாக போய் சேர்ந்தது கிறிஸ்டின், அதை சொல்லுங்க முதல்ல.
அதனால கல்வியை வச்சுக்கிட்டோம். மதம் இன்னைக்கு எங்க ஊர்ல மதம் மாற்றம் இருக்கதான் செய்யறாங்க. அந்த படத்தை பற்றிய அந்த கதை தான் இது. யோ, நீ யாரியா?
இல்லை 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 பேச
நீ யாரியா? நீ நௌரியா? நீ பத்திரிகையாரன் நீ? யோ, நீ நான் பேசுவியா?
நீங்க அவரை நீங்க தான் சொல்ல சொன்னீங்க.
இல்லை இல்லை
அவரை நீங்க தான் சொல்ல சொன்னீங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் சொல்லாதீங்க. நான் பத்திரிகைக்காரன், என்னை பேச சொன்னாங்க, நான் பேசுவேன்.
நீங்க தான் சொல்ல சொன்னீங்க. பத்திரிகையாளர் தான் வர சொன்னீங்க. அப்புறம் அவர் நீங்க
சரி அண்ணா, எதனால அவங்க வாழ்த்து சொன்னீங்க? நேத்து படத்தை வந்து ரொம்ப எதிர்த்தீங்க. இந்த படம் நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
இல்ல, முரண்பாடு, இந்த முரண்பாடு ஏங்க, நான் இப்ப பேசுனேன்ல, வெள்ளைக்காரன் வந்தான், பால் பவுடர் கொடுத்தான், வேலை கொடுத்தான், மதம் மாற்றம், உண்மையா இல்லையா?
என்ன முரண்பாடு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க? உண்மையா?
அதுதான் சொல்லியிருக்காரு.
சரி,
அதே நம்ம நாட்டுல பிச்சை எடுத்து கொடுத்தான்.
யாருடைய பணம்
ஸோ அதனால நீங்க வந்து அந்த படத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள்
பிச்சை எடுக்க வந்தானா நம்ம சுரண்ட வந்தானா?
ரெண்டு ஒண்ணுதான்.
என்ன பிச்சை வேற,
கெஞ்சுறது இது அப்புறம் நமக்கு பணத்தை கெஞ்சுறது, அதுக்கப்புறம் சுரண்டுறது.
நம்ம ராஜாக்கள் மேல குதிரை சவாரி பண்ணாங்க அவங்க.
சரி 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 பைல்வான் சார், சரி பைல்வான் சார், நீங்கள் சொல்லுங்க.
அந்த தெரியல உங்களுக்கு.
நம்ம சார் பைல்வான் சார், நாங்கள் நீங்கள் சொல்லுங்க. இங்கே இந்து ஸ்கூல் பேர் ஒன்று சொல்லுங்க. இந்து சொன்னீங்கல்ல, கிறிஸ்டின் ஸ்கூல் தான் நிறைய இருக்கு.
இல்ல இல்ல, எங்க ஊர்ல டிடிடிஏ பள்ளிக்கூடம் இருக்கு.
இருங்க. என்ன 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 பள்ளிக்கூடம்?
டிடிடிஏ அது அந்த அந்த அதாவது ப்ராட்டஸ்டன்ட் மதத்தை சேர்ந்த பிஷப், திருநெல்வேலி பெரிய
ஆ, அதுலேயும் பிஷப் தானே வராரு. அதுலேயும் பிஷப் தானே வராரு.
சொல்றது கேளியா. பள்ளிக்கூடம் டிடிடிஏ பள்ளிக்கூடம், கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்தேன்.
ஆ,
கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் நடந்த நடைமுறையை ஒரு காமிச்சிருக்காரு. யாரு எனக்கு தெரியாது.
இங்கே நிறைய
ஆனா என்னை பாதிச்ச, என்னை கராஸ் பண்ண விஷயங்களை தான் நான் இதில் பார்த்தேன். நல்லா இருந்து படம். அது அதான் எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்கு. உங்க அப்பா எனக்கு தெரியும், உங்க அம்மா எனக்கு தெரியும். அப்பா வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும்போதே நான் பார்த்துருக்கேன்.
இல்லைங்க, காசு வாங்கிட்டு பேசாது.
இன்னைக்கு அவங்க ஜீன்ஸ் வந்து இன்னைக்கு நல்லா வந்திருக்கு, நல்லா பண்ணியிருக்கேன். பேயாவும் நல்லா பண்ணியிருக்கேன், நல்ல கதாநாயகன் நல்லா இருக்கு, இந்த பொண்ணு நல்லா பண்ணியிருக்கேன், எல்லாரும் நல்லா பண்ணியிருக்கேன். இவரு கூட மலையாள சாயலில் இருக்காரு, நல்லா பண்ணியிருக்கேன்.
சார் அவர் கேமராமேனு, இப்போ நடிகர் ஆயிட்டாரு.
இதைத்தான் நம்ம சொல்லுங்க.
கேமராமேனு பெரிய கும்கிலாம் அவர் தான்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன்.
சார், ஆங்கில படத்துல எல்லாமே வந்து பேயை ஓட்டுறது வந்து கிறிஸ்துவ சாமியை தான் இருக்கும், கிறிஸ்துவ மதம் சார்ந்து தான் இருக்கும். ஆனா இங்க மட்டும்தான் நம்ம வந்து எல்லா சாமியை வச்சு சொல்றோம். அவங்க மட்டும் வேற விஷயத்துக்கு வரவே மாட்டாங்க. நீங்க வந்து சொல்ற விஷயம் வந்து கண்டிப்பான ஒரு முரண்பாடு இருக்கு. ஏன்னா கிறிஸ்துவால செய்ய முடியாத விஷயத்தை இந்துவால செய்ய முடியும் சொல்றீங்க, ஏன்
இல்ல, நான்
சார்? என்ன சார் கிளாஸ் போட்டிருக்கீங்க, இன்டர்வியூ இருக்கிறீங்க, மதத்தை கொடுத்தா என்ன அர்த்தம்?
அடையாளம் கொஞ்சம் உள்ள வாங்க. மதம் சார்ந்த அடையாளங்கள் சொன்ன தவிர நான் எந்த மதத்தையும் சார்ந்து கதை சொல்லல. ஒரு இது ஒரு ஹாரர் மூவி நீங்க பார்த்துருப்பீங்க. அதுதான் இந்த படத்தினுடைய கதை. தவிர ஒரு காதலிக்கிற ஒரு அந்த மரத்தில் பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு தன்னுடைய பழைய நினைவுகளே எழுந்துட்டு இருக்கிற பொண்ணு காதலிக்கிற பொண்ணு அது ஒரு பேயை மாற்றி என்ன பண்ணுங்கிறத கதை.
ஹலோ,
ஹீரோ என்ன சொன்னார் நீங்க கதை சொல்லும் போது, இந்த ஸ்டோரி சொல்லும் போது?
ஹீரோவா? ஹீரோ தான் சொன்னா எங்க குலசாமி கதை அப்படின்னாரு.
சார் ஹீரோ ஏன் சார் வரல?
ஹீரோ வந்து அவர் அர்ஜென்டா ஒரு திருமணத்துக்கு போயிட்டாரு, டிராவல் இருக்க, நாளை காலைல வராரு.
டிராவலிங்ல
ஏன் சார் ஆடியோ லான்ச் திருவிழா மாதிரி கொண்டாடுனீங்க. இன்னைக்கு படத்தோட ப்ரெஸ் போட்டிருக்கீங்க, யாருமே வரல.
ஆமா, வந்தார் இல்லையா?
நீங்க மட்டும் தான் 4 பேர் இருக்கிறீங்க.
இல்ல இல்ல எல்லாரும்
ஹீரோயின் இருக்காங்க, ஹீரோயின் ஹீரோ டிராவல்ல இருக்காருண்ணா.
4 பேர் நிறைய பேர் வரணுமே. ஆடியோ லான்ச் திருவிழா மாதிரி இருந்துச்சு.
அண்ணா ஹீரோ டிராவல்ல இருக்காருண்ணா, நாளைக்கு வராரு.
இசை அமைப்பாளர் இருக்காரு, இந்த ஆட்டோ இருக்காரு அவர் ஒரு காமெடி. உங்களுக்கு யாரும் இவரோட காமெடி பிடிக்கலையா? இவர் நடிச்சிருக்காரு. சேசுதா வந்துருக்காங்க, நல்ல ஒரு பாடல் ஆடிருப்பாங்க, நல்ல இவங்க இருக்கிறாங்க பேயாட்டு. அப்புறம் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
சார் சார் நம்ம சார் சார் இயக்குனர் சார், நம்ம நாட்டில் இங்கே
மியூசிக் டைரக்டர் இருக்கிறாரு.
சார் படத்தை பத்தி கேளுங்க சார்.
தமிழ்நாடு படத்தை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதிரியாரை பற்றி தான் காமிச்சிருக்கீங்க.
இல்ல என் அந்த ஃபாதரை நான் படிக்கும்போது எனக்கு இருந்த ஃபாதர், நான் வேற தமிழ்நாட்டு ஃபாதர்னு நான் யாரும் சொல்லலை.
உங்களுக்கு இருந்த ஃபாதரா?
நான் படிக்கும் அவரோட பேரே தான் வச்சிருக்கேன்.
தமிழில் தானே பேசுகிறாரு, அது தமிழில் தான் பேசுகிறாரு.
ஆமா, தமிழ்நாட்டில் பிறந்த தமிழர் தானே அவரு.
அவரே அவரை வந்து ஒரு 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 ஃபாதர்ன்றவர் அவர் தான் கோயிலுக்கு அந்த இதுக்கான பெரிய ஒரு இதில் இருக்கிறவங்க. அவங்களையும் ஒரு தவறாக நம்ம சித்தரிக்கிறோம்ல.
தவறா காட்டவே இல்லை.
அவர் அடிக்கடி வில்லங்கிட்ட சொல்கிறதே அதான், நான் உனக்கு காசு வரதை கட் பண்ணிவிடும், உனக்கு காசு வரதை கட் பண்ணிவிடும். நீ எந்த ஃபாதர் அப்படி சொல்லியிருக்கிறாங்க?
இல்லை, அது வந்து அந்த அதுக்குள்ள போக விரும்பல.
ஆ
ஏன்னா அது கதையெல்லாம் நடந்த என்ன, இப்போ நீங்க ஒரு ஆள் கேட்குறீங்க, இங்கே 90 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு 99 பேருக்கு தெரியும் இதெல்லாம்.
நீங்கள் சொல்லுங்க, எனக்கு தெரியல, சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து அது படத்தில் சொல்லியிருக்கேன். அந்த படம் இல்லை, அது படம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு படம் அதான் இல்லை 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 இங்க இருங்க.
உங்க ஸ்கூல்ல நீங்க சொல்ல மாட்டீங்களே. நான் வேணா ஒரு 10 ஸ்கூல், ஒரே ஒரு காலேஜ் பேர் சொல்லட்டுமா? இங்க ஒரே ஒரு காலேஜ் பேரு லைலா காலேஜ்னு ஒன்று இருக்குது. அதுல தான் பாதி பேர் படிச்சுட்டு வந்திருக்காங்க.
யாரு யாரு?
நிக்கிறவங்களே, உங்க சினிமா துறையில இருக்கிறவங்களே நிறைய பேர் அதுல தான் வந்திருக்காங்க.
அதுக்கு முன்ன அதுக்கு முன்னாடி என்ன பண்ண?
அதுக்கு முன்னாடி எங்க இருந்தது? நீங்க எங்க கட்டி வச்சிருக்கீங்க?
அதுக்கு முன்ன இல்லை அதுக்கு முன்ன என்ன பண்ண சார்?
இதுக்கு முன்னாடி எங்க இருந்து நாங்க கேக்குறோம் உங்களை.
கல்வி முதல்ல உங்களுக்கு கல்வி தேவைக்கான கல்வி. இன்னைக்கு நீங்க டாக்டர் ஆகணும்னு படிச்சீங்கன்னா டாக்டர் இருங்க இருங்க
சார் உங்க ஸ்கூல்ல நாங்க
இருமா இருமா, கேட்டதுக்கு பதில் சொல்லணும்.
இருங்க, நான் கேட்டது பதில் சொல்றேன். அப்ப நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா கல்வி உங்களுக்கு எதுக்கு தேவைப்படுது? இன்னைக்கு எதுக்கு தேவைப்படுது? வேலைக்கு. வேலைக்குன்னா எந்த வேலைக்கும் தேவைப்படுது? நீங்க இன்ஜினியர் படிக்கணும் இன்ஜினியர், டாக்டர்னா டாக்டர், வக்கீல்னா வக்கீல் படிப்பீங்க. அன்னைக்கு என்ன தேவை இருந்தோ அதை படிச்சுக்கிட்டு இருந்தா அப்பமும் கல்லூரி இருந்தது. ஆதாரத்தோட நான் உங்களுக்கு வெளியிடுறேன். நீங்க நாளைக்கு வேணா உங்களுக்கு எடுத்து தரேன். நீங்க இன்னைக்கு கூட நீங்க ஒன்றும் இல்லை, அது கூகுளில் போய் பார்த்தாலும் விக்கிபீடியாவில் பார்த்தாலும் இருக்கும். கல்லூரிகள் நமக்கு இருக்கு, 1600ல இருந்தே இருக்குது. சொல்றேங்க, கணிதம் இருந்தா இல்லாமல் இருந்துச்சா? கணிதம் இல்லாமல் இருந்துச்சா? சயின்ஸ் இல்லாமல் இருந்துச்சா? இவ்வளவு பெரிய அந்த 9 கோள்களை கொண்டு ஒரு கோயிலில் வச்சிருக்கானே, அது என்னது? இவன் இன்னைக்கு எப்படி கண்டுபிடிச்சான்? அறிவியல் இல்லாமையா? அறிவு இல்லாமையா? மொழி, அறிவியல் எல்லாமே இருந்தது, கணிதம் எல்லாமே இருந்தது.
அதை படிங்கடான்னு சொல்லி தான் அவன் ஸ்கூல் எடுத்துன்னு வந்தான்.
அது விடுங்க. அது அதாவது உங்க பரம்பரை, நீங்க அப்படி பாதிக்கப்பட்டீங்களா எனக்கு தெரியாது. ஆனா தமிழர்கள் எல்லாருமே அறிவாளியா இருந்தா, தமிழன் படிச்சிருந்தான், தமிழன் அறிவோட தான் இருந்தான்.
ரெண்டே ரெண்டு கொஸ்டின்.
நான் ஃபைனல்.
ஸ்கூல் சுரேஷ்க்கு வந்து ஒரு ஃபுல் பாட்டு கொடுத்துருக்கீங்க. அவர் மேடைக்கு மேடை சொல்லுவாங்க எனக்கு சான்ஸே கொடுக்கறது இல்ல, டான்ஸ்ல ஆட வச்சிருக்கீங்க, ஏன், என்ன காரணம்? அதுக்கப்புறம் வந்து அதே டான்ஸ் வந்து கடைசி சீன்ல நீங்க ஒரு விஷயம் பண்ணிருப்பீங்க, முஸ்லீம்ஸும் அந்த சாமியார் மாதிரி காட்டியிருப்பீங்க, எப்படி அது?
அதான் முஸ்லீம் சாமியாரா காட்டுறதுல அதை இந்த இது மட்டும் பிரச்சனை இல்லை. கூல் சுரேஷ் ரெண்டாவது வாரம். அதுக்கு முன்னாடி அந்த ஒரு டைலாக் வரும், நீங்க பாத்துருங்க. சாமி தாய் மாமன் மேலையும் அவன் மகன் மேலையும் வந்திருக்குது அப்படிம்போம். அதான் அவர் தாய் மாமன், அது முஸ்லீம் இல்ல.
அப்போ ஒரு டைலாக் போட்டா எல்லாம் சரியாயிடும்.
இல்ல அவர் அது உண்மையில கதைப்படி அப்படி தானே வருது. உண்மையில ஹீரோ உண்மையில அவங்க தான் வந்து உறவினர் தான் எல்லாருமே என் உறவினர், கிறிஸ்துவரா முஸ்லீமா இருக்கு.
முஸ்லீமும் மதம் மாறினாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா அதுதான்.
கூல் சுரேஷ்
அப்புறம் என்ன அரபு நாட்டுல இருந்து வந்தோம்னு சொல்றீங்களா? எல்லாருமே இந்த என்ன தாய் மாமன், என்ன அண்ணன் தம்பி, என் சித்தி மாமன் மச்சனம் தான்.
நான் போதும் சார்.
சரி, கூல் சுரேஷ் நான் வந்து நீங்க சொல்ற மாதிரி எனக்கு அதுக்கப்புறம் இவரை போட்டதுக்கு அப்புறம் தான் அது கூட இவரை சார் தான் அதை போடலான்னு இருந்தேன்.
மோகன்
ஏன்னா அந்த கேரக்டரை அந்த கேரக்டருக்கு அவர் சரியா இருப்பாருன்னு தான் சொன்னார் தவிர மற்றபடி அவர் இப்படி ப்ரொமோஷன் பண்ணுவார்னு எங்களுக்கு தெரியாது முதல்ல. அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் அவர் இந்த மாதிரி பண்ணவும் இல்லை இல்லையா?
சார் ஸ்கூல்ல முத்தம் கொடுக்குற காட்சி வருது, ஏன்?
இரு
அவ்வளவுதான். ஸ்கூல்ல முத்தம் கொடுக்குற காட்சி
சார்
இரு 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 மோகன்.
வைக்கலாமா?
அது அது அந்த முத்தத்துக்கு சத்தம் வராம தான் இருக்கும் தவிர அது பள்ளிக்கூடமா கிளாஸா இருக்கு தெரியாது. என்ன காதல் வெளிப்படுறது எந்த இடத்துல வேணாலும் வெளிப்படும். அது ஆண்களா இருக்கிறவங்க, பெண்களா இருக்கிற, வயசுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் புரியும். நன்றி, வணக்கம்.
Yes sir, thank you sir, thank you, thank you.